அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி உள்ள வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இடைப்பட்ட ஒரு ஒரு மாத காலத்தில் நம்மளோட சேனல் நல்லாவே ரீச் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் லெவன் கே சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரீச் பண்ணிட்டோம். இது அத்தனைக்கும் என்னோட சகோதரிகளும் தோழிகளும் சகோதரர்களும் அம்மா அப்பான்னு சொல்லக்கூடிய அம்மா அப்பா வயதில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அதாவது ஒரு யூடியூப்பு அப்படின்னு ஒரு பெண்கள் உள்ளே வராங்க அப்படின்னா முதல்ல அவங்க யோசிக்கிறது பேட் கமெண்ட்ஸ் வருமோ, நம்ம என்ன தப்பு செய்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு லட்சம் பேருக்கு முன்னாடி பேசுகிற மாதிரி, ஒரு நிறைய எத்தனையோ ஆயிரக்கணக்கானவங்களுக்கு முன்னாடி ஒரு ஸ்டேஜில் பேசுகிற மாதிரி நினச்சி தான் என்னைய மாதிரி நிறைய சகோதரிகள் வர்றாங்க. ஆனாலுமே பின்வாங்கிறதுக்கு காரணம் கமெண்ட்ஸ், அது ஒரு காரணமாக இருக்குது. ஆனால் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எனக்காக கமெண்ட் பண்ணுற அத்தனை தோழிகளுக்கும் சகோதரிகளுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆனாலும் இதுலேயுமே குதர்க்கமாக பேசக்கூடிய, குதர்க்கமாக கேள்வி கேட்கக்கூடிய சில தோழிகளும் சகோதரிகளும் கூட இருக்கீங்க. அதாவது ஒரு வீட்டில் சமையல் செய்யும் இடம் வந்து சுத்தமாக இருக்காதான். இது நான் எங்கேயுமே கேள்விப்பட்டதில்லை. அதாவது அழுக்காகும்னு கேள்விப்பட்டிருக்கேனே தவிர்த்து ஆனால் சுத்தமாக இருக்காதுன்னு நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஏன்னா நம்ம வீட்டில் நான் வளர்ந்த வரைக்கும், நான் இப்போ கிடையாது, இப்போது அதாவது நான் சுவாமியை வந்து ரொம்ப தீர்க்கமாக கும்பிட ஆரம்பித்தது ஆறு வருஷமாக இருந்தாலும், அதாவது நான் சுத்தமாக இருக்கணும்னு நினச்சது வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சு நான் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகி திருமணத்துக்கு அப்புறம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கணும்னு, ஒரு டீப் க்ளீனாக இப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு நைட்டு உட்பட சமையல் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அந்த கிச்சன் கீழெல்லாம் சிந்தும் பார்த்துருக்கீங்களா ஒரு சில பொருட்கள், அதை முதற்கொண்டு நைட்டு ஃபுல்லாக பெருக்கிட்டு அந்த கிச்சனு ஹாலையுமே பெருக்கி தொடச்சிட்டு தான் படுப்பேன். நைட்டு ஆக்சுவலாக துடைக்கக்கூடாது, பெருக்கக்கூடாது தான். ஆனாலுமே நம்ம சமையல் செய்கிறோம், நைட்டு வந்து அந்த கசகசன்னு மேலேருந்து சிந்துறது இதெல்லாமே அந்த ப்ரீ பிளான் பண்ணுறோம், வெஜிடபிள் கட்டுறதெல்லாம் கட் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஏதாவது ஒன்று சிந்துன்றதுக்காக க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் படுப்பேன். நான் க்ளீனாக இருக்கேன், நீங்களும் அப்படி தான் இருக்கணும்னு வலுக்கட்டாயப்படுத்தினா பரவாயில்ல. அதுக்காக சமையல் செய்யக்கூடிய இடம் இப்படி இருக்காதுன்னா அப்போ அந்த இடத்துல எப்படி அன்னபூர்ணி தாயார் தங்குவாங்க? அ- அழுக்காகும் தான், நம்ம வீட்டிலே அழுக்காகும்னு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நைன்ட்டி த்ரீ கே போயிருக்கு, அதை பார்த்துருக்காங்க. அது ஒரு சில நம்ம சகோதரிகளுக்கோ தோழிகளுக்கோ பிடிக்கலையோ என்னவோ, அதனால் பார்த்தீங்கன்னா திருப்பி ரிப்ளை கமெண்ட் வேறு. ரெண்டு பேர் தான். ரொம்பலாம் உண்மையாக சொல்லணுன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய பதினோராயிரம் சப்ஸ்கிரைபர்ஸில் ஒருத்தர் கூட இன்னி வரைக்கும் ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டுன்னு அந்தளவுக்கு எனக்கு வந்தது கிடையாது. ஏன்னா இதுக்கு முதல்ல இறைவன்கிட்ட நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் இந்த டாப்பில் போகும் பார்த்துருக்கீங்களா, அதாவது நம்ம இது ரீச் ஆகும்போது ஒரு சிலருக்கு பிடிக்கிறது இல்லையோ என்னவோ, அதனால் இப்படிலாம் சுத்தமாகவே இருக்காது, இதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்கீங்க. என்னோடய முழு நேர வேலையே இதுதான். நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், என்னோடய ஹாபியே இதுதான். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறேன், நீங்கள் ஒரு இடத்துக்கு வேலைக்கு வாங்கினா நான் கண்டிப்பாக வரமாட்டேன். உங்களுக்கு வந்து மாதம் அஞ்சு லட்ச ரூபா இந்த இடத்துல நீங்கள் க்ளீன் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேன். என் வீடு சுத்தமாக இருந்தால் தான் நான் வீட்டை விட்டே வெளியில் வருவேன். என் வீடு சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் நான் ஒரு வெளியில் போய் நம்ம வந்து ஊருக்கு எங்கேயாவது போகணும், இல்லை ஏதாவது ஒரு கொடைக்கானல் இந்த மாதிரி ஒரு டூரிஸ்ட்டு ட்ரிப்பு போகணுன்னா கூட என் வீடு சுத்தம் பண்ணிட்டு தான் போவேன். இதனாலே பார்த்தீங்கன்னா நாங்கள் மேக்ஸிமம் வெளியில் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்காது. இருந்தாலுமே எங்கள் வீட்டில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணிவிட்டு இன்னைய நாள் நான் எங்கே போனாலும் எங்கள் வீட்டில் கேட்குறது, நீ கண்டிப்பாக லேட்டாக தான் வருவ அப்படின்பாங்க. ஏன்னா வீட்டு வேலைகள் முடிக்காமல் வீட்டை விட்டு வரமாட்டேன். அந்த மாதிரி இவ்வளோ வேலை செய்யணுமே அப்படின்னு நான் ஒரு நாளைக்கு கூட ஒரு நேரத்தில் கூட ப்ரெஷர் ஆனதில்லை. ஆனால் எதுக்கு ப்ரெஷர் ஆவேன்னா, பாத்திரங்கள் அதிகமாக சேர்ந்துருச்சுனாலோ, இப்போ நான் எங்கேயாவது மேக்ஸிமம் வெளியில் போனதில்லை. ஒரு அம்மா வீட்டுக்கு உட்பட நான் வந்து அடிக்கடிலாம் போனது கிடையாது. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் அம்மா வீடு இருக்குது, இருந்தால் கூட நான் போனது கிடையாது. இருந்தாலுமே வந்து எங்கே நம்ம வீட்டை விட்டுட்டு வந்துட்டால் அங்கே என் என்னோடய ஞாபகம் ஃபுல்லாகவே வீட்டு மேலே தான் இருக்கும். அங்கே எப்படி இருக்கோ, அங்கே சிலைகள் இவ்வளோ பேர் இவ்வளோ குழந்தைகளை விட்டுட்டு வந்திருக்கோமே, அந்த குழந்தைங்களுக்கு நம்ம நெய்வேத்தியம் வைக்கணுமே, ஒரு தண்ணியை கூட வைங்களேன், ஒரு கற்கண்டை கூட இருக்கட்டுமே, அதை நான் வைக்கிற மாதிரி இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி எனக்கு அதே மாதிரி வெளியில் இப்போ போகிறோம் அப்படின்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ட்ரிப்பு போகிறோன்னா கூட என்னால் ஒரு நாளைக்கு மேலே அங்கே இருக்க முடியாது. அப்படியே ஃபுல் எண்ணமுமே இங்கே வர மாதிரி ஆ ஆகிடும். இங்கே தான் இருக்கணும், நம்ம வீடு என்னாச்சோ ஏதாச்சோ இந்த எண்ணம் வரும். அந்த மாதிரி அவ்வளோ இந்த வீட்டில் என்னென்ன இது எங்கெங்கே, அதாவது ஒரு சின்ன ஒரு எறும்பு இந்த இடத்துல இருந்தால் கூட கண்டுபிடிச்சிரும். அந்த அளவுக்கு டீப்பாக கவனிப்பேன். உண்மையிலே என்னை சேர்ந்தவங்க, என்னோடய ஃபேமிலிஸில் உள்ள இருக்கிறவங்க கூட ரொம்ப அதுக்காக இவ்வளோவா இப்படியா போட்டு வேலை பார்ப்பாங்க, ஏன் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிறீங்கன்னு தான் கேட்பாங்க. இதை நான் எனக்கு அதாவது நமக்கு ஒன்று பிடிச்சிருக்கும்ல, பிடிச்சதை செய்யும்போது அதுக்கு அதோட வலி நமக்கு தெரியாது, கஷ்டம் நமக்கு தெரியாது. அந்த மாதிரி சொல்லப்போனால் விளக்கு ஏற்றுறதா இருக்கட்டும், இதெல்லாமே வந்து நான் வந்து இது நம்ம வீடு நம்ம உலகம் அப்படின்னு சொல்லி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிக்கலையா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. என்னை ஜட்ஜ் பண்ணுற ரைட்ஸை நான் யாருக்கும் கொடுக்கல. ஆனால் என்னையும் ஜட்ஜ் பண்ணி சிஸ்டர் நீங்கள் எந்த அளவுக்கு இருக்கீங்க, உங்களை பார்த்து எனக்கு நிறைய விஷயங்கள் என்னோடய லைஃப்பில் மாறி இருக்குது. ஒவ்வொரு விஷயமுமே நான் வந்து லேசியாக இருப்பேன், இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கேன். என்னோடய மாமியார் மாமனார் என்னை பாராட்டுறாங்க, உங்களை பார்த்து என்னோடய குழந்தைங்க வந்து உங்களோட சேனலை பார்க்குறாங்க. இப்படி நான் என்னை வந்து ரொம்ப பெருமைப்படுத்தி இன்னைய வரைக்கும் நம்ம சேனலில் சொன்னதில்லை. நம்ம சேனல் சூப்பராக இருக்குது, நம்ம சேனல் தான் நல்லா இருக்குது, நான் தான் புதுசாக போட்டிருக்கேன், இந்த சேனல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும் பணம் கொட்டிரும்னு நான் இன்னைய வரைக்கும் பெருமைக்காக போட்டது கிடையாது. நான் செய்கிற வேலைகளை யூனிக்காக செய்யணும்னு நினப்பேன். அதான் உங்கள்கிட்ட ஒரு யூடியூபர் நான், இது என்னோடய ப்ரொஃபஷன், அதனால் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன், அவ்வளோதானே தவிர்த்து இதில் வந்து நீங்கள் மார்க் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை. ஆனால் எனக்காக உள்ள என்னையை நோக்கி பயணிக்க என் கூட பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரிகளுக்காகவும் ஒரு மிகப்பெரிய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை யூடியூப்பை பொறுத்த வரைக்கும். அதனால் மற்றவங்களும் நம்ம யோசிக்க வேண்டாம். இது எதுக்காக சிஸ்டர் இவ்வளோ நேரம் சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஃபீல் பண்ணி நான் சொல்கிற ஆள் கிடையாது. எதுக்குமே சொந்தங்கள்கிட்டே நான் ஃபீல் பண்ணுற ஆளே கிடையாது. அப்படி இருக்கும்போது என்னைய தெரியாதவங்கள்ட்ட, நான் பார்க்காதவங்கள்ட்ட நான் ஃபீல் பண்ண போகிறதில்ல. இது எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய சகோதரிகள் யூடியூப்க்கு உள்ளே வரீங்க, நிறைய பேட் கமெண்ட்ஸ் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரதான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. லைவ் போடுறத முகத்தை காட்டி லைவ் போடாதீங்க. ஏன்னா லைவ் போடுறனால முகத்தை காட்டி போடுறதுனால நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வரதான் செய்யுது. இன்னை வரைக்கும் நம்ம சேனலில் ஒரு ரெண்டு லைவ் போட்டிருக்கேன். அதுலேயுமே சுவாமி விநாயகரை முன்னே நிறுத்தி தான் லைவே போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் தெரியாதனமாக எதுலேயும் இறங்காதீங்க. அதில் வியூவர்ஸ் வந்துடுவாங்க, வாட்சர்ஸ் வந்துடும் அப்படின்னு நினச்சி இறங்காதீங்க. லைவ் போடுறதுனால வாட்சர்ஸ் வரும் கண்டிப்பாக. ஆனால் அது எப்படி போட்டால் சரியாக இருக்கும்னு யோசித்து போடுங்க. அதுக்கப்புறமா திருக்கார்த்திகை தீபம் ரொம்ப நெருங்கி வந்துருச்சு. கூடவே சேர்த்து டிட்வா புயலையுமே சேர்த்து சென்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. சும்மாவே புயல் பக்கத்தில் வராமலே மூணு நாளாக மழை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது. என்ன செய்கிறேனே தெரியல. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக என்னால் கோலம் போடவே முடியல. அவ்வளோ காற்று, அவ்வளோ ஒரு கூலிங், சுற்றி வந்து ஒரு குளிர், மார்கழி மாதத்தில் எப்படி குளிர் அடிக்கும் அந்த மாதிரி ஒரு குளிர் இருந்தது. ஆனால் எனக்கு வந்து இந்த கூலிங் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வெயிலில் ரொம்ப நேரம் என்னால் இருக்க முடியாது. கூலிங்கில் எவ்வளோ நேரம் வேணாலும் வேலை செஞ்சுருவேன், நின்றுக்கிட்டே பார்த்துருவேன். அதனாலே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை நேரம் அப்படிங்கிறது எனக்கு பெருசாலாம் தெரியல. ரொம்ப குளிருமே, தண்ணி பட்டால் நமக்கு ஒரு மாதிரி இருக்குமேன்னு தெரில. இதிலே பழகிட்டனால வந்து எனக்கு ரிஸ்க்காக தெரியல.
இன்னொன்று, டைம் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, இவ்வளோ வேலை எப்படி செய்கிறீங்கன்னா, முதல் காரணம் நான் ஆரம்பத்துலேருந்து இன்னைய வரைக்கும் சொல்கிறது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எழுந்துக்கிறது தான். நைட்டு ஒரு பத்தரை மணி அந்த மாதிரி படுப்பேன். ஏன்னா அப்போ தான் எனக்கு கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு படுத்தா தான் தூக்கமே வரும். இன்னொன்று, காலையில் எழுந்திரிச்சு கிச்சனுக்குள்ளே போகும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடம்பு முடியாதப்பெல்லாம் எப்படி சிஸ்டர் செய்வீங்கன்னா, கடவுள் வந்து நிறைய கஷ்டங்களுக்கு அப்புறம் நிறைய உடல் உபாதைகள்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ இறைவன் புண்ணியத்தில் நல்லா தான் இருக்கேன். ஒருவேளை உடல்நிலை சரியில்லைன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் உள்ள நிலைமை தான் எனக்குமே. அன்னைக்கு முடியலையா ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்க வேண்டியதான் அப்படின்னு. ஆனால் என்னென்னா அதுக்கு உண்டான வாய்ப்பு நான் கொடுக்கறதில்ல. ஏன்னா ரெண்டு நாள் ஒரு ரெண்டு நாள் இல்லை, ஒரே ஒரு நாள் நான் படுத்தா போதும். ஒரு சாப்பாடாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் எதுவுமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாங்கள் வந்து இந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அது சுடுகஞ்சி போட்டு குடித்தாலும் குடிப்பேனே தவிர்த்து வீட்லேயும் சரி கணவருக்குமே கடை சாப்பாடு எதுவுமே பிடிக்காது, பசங்களுக்குமே பிடிக்காது. தம்பி மட்டும் இந்த ஜங்க் ஃபுட்டு ஆசைப்படுவா, அப்படி இந்த வெளியில் சாப்பிட்ணும் அப்படின்னு யோசிப்பான். அதையுமே அவனை கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி வீட்டில் சுடுகஞ்சி போட்டு குடித்தாலும் குடிப்போமே தவிர்த்து, ஒரு ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடுவோமே தவிர்த்து இந்த வெளியில் வாங்குகிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அதனாலே வந்து எங்களோட ஹெல்த்து வந்து ஹைஜீனிக்காக இருக்கோ அப்படின்ற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்குது. ஏன்னா வெளியில் சாப்பிட்றத நைன்டி நைன் பர்சன்டேஜ் தவிர்த்துருக்கோம். ஒரு முடியலைன்னா கூட மாவு கண்டிப்பாக அரைச்சி வச்சுருப்பேன். ஒரு பாக்ஸ் இருக்கும்போது இன்னொரு பாக்ஸ் அரைச்சி வைக்கும்போது என்னென்னா நாளைக்கு என்ன டிஃபன் பண்ண போகிறோம், திருப்பி மாவு இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. முடியாத பட்சத்துக்கு எல்லாருக்கும் உள்ள நிலமை தான். அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், இப்படித்தான் இப்போ வந்து என்னோடய லைஃப் ஸ்டைல் போயிட்டுருக்கும். ப்ரீ பிளானிங்கிறது எனக்கு கண்டிப்பாக ஸ்கெடியூலோட ரூல் படி தான் நான் போயிட்டே இருப்பேன். இது ஸ்கெடியூல் இந்தந்த நேரத்தில் இந்தந்த இது செய்யணும், இந்தந்த டைமிங்கில் பண்ணணும், ப்ரீ பிளானிங் பண்ணணும். இப்போ நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னா அடுத்து நைட்டுக்கு போய் என்ன செய்யணும், இதை வந்து முன்னாடியே யோசித்து வைக்கணும். நைட்டுக்கு தேவையானதை மத்தியானத்துக்கு, மத்தியானத்துக்கு தேவையானதுக்கு மார்னிங்க்கு, மார்னிங்க்கு இல்லை முதல் நாள் நைட்டே யோசிச்சிடுவேன். ஏன்னா காலையில் வைக்கிற குழம்பு தான், பொரியல் தான், அது மத்தியானம் வரைக்கும் நாங்கள் அதை தான் சாப்பிடுவோம். ஏன்னா இது வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து தனியாக ஓனாக ஷாப்பு வச்சு நடத்துனனால எங்களுக்கு வேலைக்கு போனால் எந்த மாதிரி ஒரு எப்படி ஒரு இதுவாக இருப்போமோ அதே மாதிரியே பழகிட்டோம். குழந்தைங்களையுமே பழகிட்டோம். ஏன்னா அந்த ஈக்குவலாகவே அவ அவங்களுமே வந்துட்டாங்க. இப்படி தான் வந்து என்னோடய லைஃப் ஸ்டைல் போய்கிட்டு இருக்கோம். அதுக்காக தனியாக சூடாக மத்தியானம் தான் சமைச்சு சாப்பிடணுன்ற எந்த ஒரு இதெல்லாம் கட்டுப்பாடும் எனக்கு அவங்க ஹஸ்பண்டும் சொன்னது கிடையாது. நானும் வந்து மத்தியானம் எனக்கு சூடாக தான் சாப்பிட்ணுன்னுலாம் யோசிக்க மாட்டேன். ஈவினிங் வேணால் ஸ்நாக்ஸ் செஞ்சுக்கிருவோம், டீ போட்டுக்கிருவோம், குடிச்சுக்கிறோம், அவ்வளோதான் தவிர்த்து மற்றபடி என்னோடய முழு நேர வேலையுமே என்னோடய வீட்டை சுத்தமாக வச்சு அழகாக வைக்கிறது, ட்ரெடிஷ்னல் லுக்கோடு வைக்கிறது, கோலம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இதை வந்து ஈக்குவலாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் ஹெல்த்துமே சரி, குழந்தைங்க ஹெல்த்துமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மார்னிங் டயத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் எந்திக்கிறதுமே என்னோடய ஹெல்த்து வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, எங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எப்படி இவ்வளோ கா காலையில் எங்களுக்கு நைட்டே குளிர்தே உனக்கு குளிர்லையான்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து அந்த மார்னிங்கில் குளிச்சுட்டு வெளியில் வந்துட்டாலே அந்த குளிர் வந்து அவ்வளோ தெரியாது ஒன்று. இன்னொன்று, இந்த இயற்கை வந்து என்னோடய உடலை எப்படி சொல்கிறது கட்டுக்கோப்பாக வச்சுருக்குன்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை எனக்கு கொடுக்குறாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் நம்புகிறேன். இது வந்து சும்மா அந்த யூடியூப்காகவோ இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தை பிரபலியப்படுத்துறதுக்காகவோ கிடையாது. அதே மாதிரி நான் சொல்கிறேன்றதுக்காக பாதுகாப்பு இல்லாத இடமோ இல்லை அப்படின்னா அந்த தெருக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் சேஃப்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில், சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறத விட எல்லா இடமுமே சேஃப்டி கிடையாது தான், முன்ன மாதிரிலாம் இப்போ இருக்கிறது கிடையாது. அதனால் பாதுகாப்பு இல்லாமல் தயவு செஞ்சு யாரும் வெளியில் வராதிங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து ஒரு சிலருக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா, இது உடலில் வந்து முதல்ல இந்த நேரத்தில் இந்த காற்று வந்து நம்ம மேலே சாடுறதுக்கு ரொம்ப கொஞ்ச நாட்கள் எடுக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நாட்டு வைத்தியம்னு நம்ம போகிறோம் அப்படின்னா, நாட்டு வைத்தியத்துக்கும் ஆங்கில வைத்தியத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. இப்போ தலைவலிக்குதுன்னா டக்குன்னு ஒரு டேப்லெட்டை போட்டோன்னே டக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தலைவலி போயிடுது, அதான் ஆங்கில மருத்துவம். அதே நாட்டு வைத்தியம்னா கண்டிப்பாக அதுக்குன்னு சில பத்தியமாக இருக்க சொல்லுவாங்க. சில ஒரு பதினைந்து நாட்கள் உடம்புல சாடுறதுக்கே கொஞ்சம் நாட்கள் தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த இயற்கையும். எழுந்திரிச்ச உடனேமே நமக்கு எல்லாமே செட் ஆயிரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு உண்டான தட்பவெட்பநிலை நம்மளோட உடம்புமே அதுக்கு சரியாக வரணும். ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப காலங்கள் வந்து நம்ம எழுந்துக்கிறதே ஆறு மணி அஞ்சு மணி அந்த மாதிரி இருந்திருக்கலாம். நான் திடீர்னு நாலு மணிக்கு எந்திரிக்க போகிறேன்னா அதுக்கு உடம்பும் வந்து நமக்கு ஒத்துக்கணும் இல்லையா? அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டுக்குள்ளே எந்திரிங்க. அப்புறம் வந்து நிறைய சகோதரிகள் கேட்குறீங்க, சிஸ்டர் நானும் ஆசைப்பட்றேன் ஆனால் எந்திரிக்க முடியலன்னு. ஒன்றும் இல்லை, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு பழக பாருங்கள். அப்படியும் முடியலன்னா எந்திரிச்ச உடனே எனக்கு நான் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுவேன். எந்திரிச்ச உடனே போய் சோஃபாவில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். எந்திரிச்ச செகண்டில் டக்குன்னு போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஸ் யூஷுவல் என்னென்ன வேலைகள் செய்யணுமோ, ஏன்னா நம்ம சாரீ கட்டுறதா இருக்கட்டும், சுடிதார் போடுறதா இருக்கட்டும், தலை வாரணும், இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன தான் மூணே காலுக்கு நான் எந்திரிச்சாலுமே எனக்கு நேரம் வந்து இந்த அந்தான்னு டைம் ஆகிடும், ஓடி போயிடும். அதனால் கடகடன்னு போய் வெளியில் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம விநாயகர் இருக்கிற இடம்லாம் இன்னும் ஒரு தடவை, ஏன்னா ப்ரீ பிளானிங்காக மொதல் நாளே நான் பண்ணிடுறனால எனக்கு ரொம்ப காலையில் ஃபுல்லாக அலசி விடணும், க்ளீன் பண்ணணுன்ற ஒரு வேலை இருக்காது. இருந்தாலுமே இந்த குட்டி மூஞ்சிரையிலே அந்த விநாயகருக்கு பக்கத்தில் தினம் வந்து ஏதோ ஒரு சேட்டை வேலை பண்ணிகிட்டே போயிடுது. அதை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது மறுபடியும். அதனால் திருப்பி ஒரு தடவை மாப் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் கோலம் போட்டு இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு பெஸ்ட்டு டைமாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை நேரத்தையும் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்திரிச்சவொடனே நீங்கள் போய் உக்காந்துட்டிங்கன்னு வைங்களேன், நமக்கு தூக்கமாக வர ஆரம்பிச்சிரும். அதனால் எந்திரிச்சோடனே ப்ரஷ் பண்ணுங்கள். ப்ரஷ் பண்ணிட்டாலே முக்கால்வாசி தூக்கம் போயிடும். அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடிங்க. ரொம்ப இல்லைனாலும் ஒரு டம்ளராவது சுடுதண்ணி குடிங்க. அந்த த்ராட் இன்ஃபெக்ஷன் இதெல்லாமே இருந்துச்சுனாலுமே போயிடும். அதுக்கப்புறமா நம்ம குளிக்கணுன்னா சுடுதண்ணியை வச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன வேலைகள் பார்க்கணுமோ அதை ஆஸ் யூஷுவல் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி எடுத்தங்கவுத்துன்னு ஒரே தான் எந்திக்கணும், நாலு மணிக்கு எந்திக்கணும், மூணு மணிக்கு எந்திக்கணும்னா நம்மளால் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும் இல்லையா? ஆனால் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு நிச்சயமான பலன்கள் உண்டு. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது தெரியும்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எடுத்த வீடியோவில், அதாவது பிரம்ம முகூர்த்தம் இன்றைக்கி சண்டே எடுத்த வீடியோ தான். ஆனால் இந்த குக்கிங் வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்தது இல்லை, இது ஃப்ரைடே எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எடுத்திருந்தேன். சரி, அன்றைக்கி உள்ள வேலைகளை நான் அன்றைக்கே காட்டணும்னு யோசிச்சிருந்தேன். என்னென்னா, நீங்கள் பூஜை ரூம் வீடியோ மெயினாக காட்ட சொல்லியிருந்தீங்க. இன்னொன்று வந்து திருக்கார்த்திகை தீபம் வருது, அதுக்கு ப்ரீ பிளானாக எப்படி சிஸ்டர் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்கன்னு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதனால் ஃபஸ்ட்டு பூஜை ரூம் க்ளீனிங் வீடியோவும் ரெண்டாவது பூஜை ரூம் வீடியோவுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி, உங்களுக்குமே அது யூஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அந்த லிக்விடு அந்த ஜெல்லை பற்றிலாம் நான் அதில் காமிச்சிருந்தேன். அதே மாதிரி ஒரு ஷீட்டு நம்ம ஒரு ஏதாவது ஒரு வேலை செய்கிறோம், அதாவது காய்கறிகள் கட் பண்ணுறோம் அப்படின்னா கீழே அடியில் நியூஸ் பேப்பரோ இல்லை ஏதாவது இந்த அரிசி கோணிலாம் இருக்கும்ல, அந்த ஷீட்டு வச்சுட்டு நம்ம கட் பண்ணோன்னா கொஞ்சம் நம்மளோட வேலைகள் கட கட கடன்னு முடியும். எதுலேயுமே வந்து நானும் வேலை பார்க்குறேன் அதிகமாக பார்க்குறேன்றத நமக்குள்ளே வந்து அதிகமாக பார்க்குறோமோ நம்ம அதிகமாக பார்க்குறோமோன்னு நினச்சோன்னா நம்மளால் எந்த வேலையுமே பார்க்க முடியாது. ஒருவேளை நம்ம உடம்பு வந்து அதுக்கு ஒத்துக்கலை அப்படின்னா நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை பார்த்துட்டு போயிடணும். மற்றவங்க இவ்வளோ வேலை பார்க்குறாங்க, பக்கத்து வீட்டில் அவ்வளோ வேலை பார்க்குறாங்கன்னு நம்ம யாரையுமே காரணம் சொல்லவும் கூடாது. ஏன்னா இது நம்ம வேலைகள், நம்ம வீடு, நம்மளால் எவ்வளோ பார்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம மட்டும்தான் தீர்மானம் பண்ணணும் இல்லையா? அப்புறம் ஒரு முக்கியமான ஒரு கார்த்திகை தீபத்தை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். அதாவது தென் மாவட்டங்களில் மதுரை, தென்காசி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திருநெல்வேலி சைடில், திருச்செந்தூர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா சௌச்சாலய தீபம் அப்படின்னு ஒரு தீபம் ஏற்றுவாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரில, இதை சொல்லலாமா வேணாமான்ற ஒரு யோசனை இருந்தது. அதாவது மூன்றாம் நாள், அது கார்த்திகை தீபத்துலேருந்து மூன்றாம் நாள் பார்த்திங்கன்னா பாத்ரூமில் தீபம் ஏற்றுவாங்க. இதை நான் ஷார்ட் வீடியோலையுமே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த பாத்ரூமில் எதுக்காக தீபம் ஏற்றுறாங்க அப்படின்னா, அதாவது நம்ம எந்த அளவுக்கு நம்ம சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்மளோட பூஜை அறையை சுத்தமாக வச்சுக்கிறோமோ, நம்ம ஹாலு வரண்டா எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த அளவுக்கு நம்மளோட பாத்ரூமையும் சுத்தமாக வச்சுக்கணும். அது மட்டும் இல்லை, இதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை இருக்குது. எங்கள் ஆச்சி தாத்தா எனக்கு சொன்ன கதை.
ஏன்னா எல்லாருக்குமே முகம் சுளிப்போம் இல்லையா, பாத்ரூமில் போய் யாராவது தீபம் ஏற்றுவாங்களா அப்படின்னு. என்னென்னா முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அதாவது குடியிருப்பு பகுதியை தவிர்த்து அதை தாண்டி ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் கொல்லைப்புறம்னு இருக்கணுமா, அதாவது டாய்லெட் இருக்கணுமா. அந்த மாதிரி தான் வந்து நம்மலாம் பய அந்த டாய்லெட்டை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. அது காலப்போக்கில் மாற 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 என்ன ஆயிருக்கு, வயசானவங்க வயசான பெரியவங்க கூட பார்த்திங்கன்னா அந்த அரை கிலோமீட்டர் தள்ளி போய் தான் அதை பயன்படுத்துவாங்களாம். ஆனால் காலப்போக்கில் கொல்லைப்புறம்னு, அதாவது நம்ம அவுட்டோருன்னு ஒன்று வச்சுருப்போம் இல்லையா, இந்த பக்கம் முன்கதவு பின்கதவுன்னு வச்சுருப்போம்ல, பின்கதவு திறந்தோடனேயுமே பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். காலப்போக்கில் வயதானவங்க, அதுக்கப்புறமா கை கால் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, நடக்க முடியாதவங்க, இவங்களாம் வந்து அவங்களும் பயன்படுத்தணும், ரொம்ப தூரம் போக முடியாதுன்றதுக்காக கொல்லைப்புறங்கள்னு ஒன்று நாம் பின் கதவுக்கு பின்னாடியே வச்சுருந்தாங்களாம். அப்படி வைக்கும்போது என்னாச்சுன்னா ஒரு சுத்தம்ன்றது வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்ததாம். அதனால் என்ன பண்ணாங்களாம், இந்த திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு நல்லா அந்த கொல்லைப்புறத்தை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி சாணம் தெளித்து வீடு முழுக்க சாணம் தெளிப்பாங்களாம். இதுக்கு ஒரு கதையுமே சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, மகாலட்சுமி தேவி அஷ்ட ஐஸ்வர்யங்களோட இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு வீடு வீடாக ஒவ்வொரு வீதி வீதியாக வலம் வருவாளாம். மகாலட்சுமி தேவி மட்டும் இல்லை, தங்கை வரும்போது அக்காளும் கூட வருவாங்க, அதாவது மூத்த தேவியும் கூட வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது ஒவ்வொரு வீட்லேயும் பிரகாசமாக விளக்குகள் எரியுமா. அப்படி எரியும் போது இந்த கொல்லைப்புறங்களுக்கு வேகமாக, அதாவது முன்கதவு வழியாக மகாலட்சுமி தேவியும் பின்கால கதவு வழியாக மூத்த தேவியும் வருவாங்களாம். அப்படி வரும்போது பின்னாடி கொல்லைப்புறத்திலே தங்கிடுவாங்களாம், துர்நாற்றம் அடிக்கக்கூடிய அந்த இடத்துல தங்கிடுவாங்களாம். அப்படி என்னென்னைக்கும் நம்ம பாரம்பரியம் கெட்டக்கூடாது. அதே மாதிரி அதாவது மூத்த தேவி வந்தாலும் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எடுத்துகிட்டு போகணுன்னு இந்த மாதிரி நம்மளோட டாய்லெட்டையும் சுத்தமாக வைக்கணும், அதுலேயும் தீபம் ஏற்றணும்னு சொல்லி எனக்கு எங்கள் ஆச்சி தாத்தா சொன்ன ஞாபகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் மதுரையில் பிறந்தனால இந்த சௌச்சாலய தீபம் எங்கள் குடும்பத்துலேயும் ஏற்றி பழக்கம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம பூஜை ரூமில், வீட்டில் இந்த மாதிரி நம்ம சமையலறையில் எந்த அளவுக்கு தீபம் ஏற்றுறோமோ ஒரு தீபமாவது நம்ம பாத்ரூம்லேயும் ஏற்றணும், பாத்ரூமை சுத்தம் பண்ணணும், திருக்கார்த்திகை தீபத்துக்கு முன்னாடி சுத்தம் பண்ணணுங்கிறது நம்மளோட வாழ்வியலுக்குமே ரொம்ப நல்லதாக நானும் நினைக்கிறேன். பெரியவர்களுமே இதைத்தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தீபம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சகோதரிகளோட பெயர்கள் பார்த்துடலாமா? Indrani Veeramani, family Bhuvana Sasthika, Sri vlogs, Karthikeyan, Meena Manoharan, காயுனட், சா இன்பா, ஜனனி, செந்தில்குமார், அழகு அழகு, சுபிக்ஷா தேவி. இன்றைக்கி நம்மளோட வியூவர்ஸ் இல்லை சகோதரிகள், தோழிகள் யாரோ ஒருத்தர் அவங்களோட பெயர்களை சொல்லியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும். மறக்காமல் ஹைப்புன்ற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம்.